வெறிச்சோடிய சாலை. இந்த சாலையில் திடீர்னு பார்த்தா லட்சக்கணக்கான மக்கள் திருப்பதிக்கு போகிற மாதிரி சாரசாரியாக எந்த கோயிலுக்கு போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? சுமார் முந்நூறு வருடங்கள் பழமையான திருக்கோயில். புற்று மண்ணால் செய்த ராமர் சிலையை தான் இந்த திருக்கோயிலில் வச்சு வழிபடுறாங்க. எந்த கோயில்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்குறோம்னா அவசியம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
திரு கோபாலகிருஷ்ணன், திருப்பூர் மாவட்டம் அழகுமலை கிராமம் அவினாசிப்பாளையம் கோயில் பழத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராமசாமி திருக்கோவில். இது எப்படின்னு கேட்டால் திரேதாயுகத்தில் ராமர் வந்து வனவாசம் போகின்ற பொழுது இங்கே வந்து தங்கிட்டு போன ஒரு சேத்திரம். மாடுகள் நிறைய அந்த காடு பகுதியினால மாடுகள் நிறைய மேய்ஞ்சிட்டு இருந்தது. அதில் வந்து ஒரு மாடு மட்டும் இந்த புத்துக்கண்ணில் புத்துக்கண்ணுங்க இருக்கிற இடத்துல மாடு பால் சுரந்தது. இந்த பால் சுரந்ததை வந்து ஒரு விவசாயி வந்து அங்கே பார்க்குறாங்க. அவர் வந்து ஏன் இங்கே பால் சுரந்த கேட்கின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது ஒரு அருள்வாக்கு வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, ராமர் நாம தங்கிட்டு போன இடம், இதுக்கு வந்து ஒரு ஆலயம் வாங்குவீங்க, இங்கே இருக்கிற புத்து மண்ணிலேயே சிலை செஞ்சு சிலை வடித்து இங்கே வந்து ஆலயம் வைக்கணும்னு சொல்லி கேட்குற சொல்கிறாங்க. சரின்ட்டு அங்கே இருக்கிறவங்க வந்து அந்த புத்து மண்ணை எடுத்து அந்த சிலை செய்கிறவங்க வந்து அந்த சிலை செய்கிறாங்க. அந்த அன்னைக்கு மாலையில் சிலையை முடிவு வந்து எல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து சுட வைக்கலாம் அப்படிங்கிற பா சுடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சரியான மழை, கடுமையான மழை, புயல் காத்தோட மழை பெய்யுது. சிலை செஞ்சவர் வருத்தப்படுறார். நாவதில் விரதம் இருந்தமே என்ன குறை வச்சமே தெரியலையே ராமா. காலையில் வந்து பார்க்குறாங்க, அந்த சிலை வந்து அந்த இடத்துல மழை இல்லை, அந்த சிலையும் எதுவும் ஆகலை. அப்பேற்பட்ட ஒரு நூற்றாண்டில் கடந்த அந்த பச்சை மண்ணாலான சிலை தான் இங்கே இருக்கிற மூலவர். புரட்டாசி மாதம் முப்பதுமே இங்கே நல்ல விசேஷம். சனிக்கிழமையானா லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க. வந்து இங்கே வந்து பெருமாளை வழிபாட்டு ராமர் வழிபாடு பண்ணி செஞ்சுட்டு போகிறதுனால அவர்களுக்கெல்லாம் தொழில் வளங்கள்லாம் பெருகுது, செல்வ செழிப்போடு இருக்கிறதா பக்தர்கள் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்கே வேண்டிட்டு போனது எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது வாரம் மிகப்பெரிய விசேஷம். இங்கே தங்கிட்டு போன இடத்துல ராமர் வந்து மூணாவது வாரம் கண் திறந்து பக்தர்களுக்கெல்லாம் வேணுங்கிற வரத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து மாலை இந்த இடத்த விட்டு போகிறதா ஒரு ஐதீகம். அந்த அன்னைக்கு நம்ம என்ன வரம் கேட்குறோமோ அதை வந்து பயபக்தியோட நான் இவர்கிட்ட வந்து கேட்டோம்னா கண்டிப்பாக நடக்கிறதா எல்லா பக்தர்களுமே வந்து சொல்கிறாங்க. திருப்பதியில் கூட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நீங்கள் சாமி கும்பிட்றீங்க. சாமி கோவில்லையே ரெண்டு கிலோமீட்டர் மூணு நின்று வந்து வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. என்ன கேட்டிங்கன்னா அவ்வளோ கேட்குற வரங்களையும் நடத்தி கொடுக்குறாரு ராமர். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த அந்த ராமரை பக்தர்கள் எல்லாம் ரெண்டு வாரம் இருக்குது விசேஷ காலங்கள். அனைவரும் குடும்பத்தோடு வந்திருந்து எல்லா எம்பெருமான் திருவருளுக்கு பாத்திரராகும்படி எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பகுதி முழுவதுமே திருவிழா குளமாக இருக்குங்க. அவசியம் குழந்தைகளை கூட்டுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விதவிதமான வித்தியாசமான இனிப்பு கார வகைகள் பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க.